நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் சிகரம் தொடும் மகரம் நிச்சயம்ங்க. அதே போல நிம்மதி உங்கள் வீட்டில் நிலைத்திருக்கும். காரணம் guru பகவானுடைய பெயர்ச்சி. மீண்டும் குருவலயத்தில் வந்து அமரப்போகும் guru பகவான். மேலும் மகர ராசியான உங்களுக்கு guru பார்வையும் கிடைக்கப் போகிறது. ஸோ ஆக மொத்தம் guru பகவானுடைய பெயர்ச்சியினுடைய பலன்களை மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்றதான் இந்த பதிவுல டீட்டெயிலா விரிவா விளக்கமா பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு 2024ஆம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனலை போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் ஆப்ஷன் அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய guru பகவான் உங்களுக்கு மட்டும் கொடுக்க மாட்டாரு எப்பொழுதும். காரணம், உங்களுடைய மகரத்துலதான் guru பகவான் நீசம் அடைகிறார், பலம் இழக்கிறார். அதனாலேயே மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கையாகட்டும், kulanthai bakiyam ஒரு சுபத்தன்மையோடு, ஒரு கௌரவத்தோடு, ஒரு மகிழ்ச்சியோடு நடைபெறுவதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவுங்க. ஒரு திருப்தித்தன்மை குழந்தை பாக்கிய விஷயத்திலும் சரி, திருமண வாழ்க்கையிலும் இவர்களுக்கு ஏற்படுவது ரொம்ப ரேர். ஸோ அப்படிப்பட்ட மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு guru பகவானுடைய பயிற்சியின் மூலமாகத்தான் அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட பயிற்சி தான் இப்போ நடைபெற போகுது. guru பகவான் இப்போ மேஷத்துல இருக்கிறாரு. சித்திரை மாதம் 18ஆம் தேதி, மே மாதம் 1ஆம் தேதி பயிற்சி அடைந்து ரிஷபராசிக்கு பயிற்சி அடைய போறார். ரிஷபம் என்பது உங்களுடைய மகரத்திற்கு 5ஆம் வீடு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இந்த guru பகவான் போய் அமர போறாரு. அந்த guru பகவானுடைய 9ஆம் பார்வை உங்களுக்கு கிடைக்குது, மகர ராசிக்கு கிடைக்குது. ஸோ இந்த ஒரு தருணத்துல உங்களுக்கு பலன் எப்படி இருக்கும்? guru பகவான் 2, 5, 7, 9 போன்ற ஸ்தானங்கள்ல வந்து அமர்கின்ற பொழுது அந்த ராசினருக்கு அதிர்ஷ்டத்தை நிச்சயம் அள்ளி கொடுப்பார். அந்த விதத்துல 5ல போய் அமரக்கூடிய guru பகவான் உங்களுக்கு முதல்ல காதல் விஷயத்தை கைகூட வைப்பாரு. கல்யாண விஷயம் நிச்சயம் நடந்தேறும். குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு, கண்டிப்பா கிடைக்கும். இந்த 2024ல கவலைப்பட நீங்கள் தேவையில்லை. பிள்ளைகள் வழியில இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகுங்க. காதல் பிரிவு இனிமே மறைஞ்சு போகும். பிரிவு சரியாகி ஒன்று சேருவீர்கள். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர வாய்ப்புண்டு. வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். பழைய வண்டி வாகனம் போய் புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்பு அதிகம். வண்டி வாகன மாற்றங்கள் நிச்சயம் ஏற்படும். guru பகவான் கல்விக்கும் காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ உயர்கல்வி, ஹையர் எஜுகேஷன் கண்டிப்பான முறையில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு டிகிரி, அதுக்கு மேல படிப்பு படிக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. அந்த படிப்புல இருந்த சிக்கல்கள் சரியாகும். உறவில் தாய்மாமன் மூலமாக சில நன்மை நடைபெறும். அத்தை மாமா இந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கு சில நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. புதிய வாய்ப்புகள், ஒரு வேலையா இருக்கட்டும், ஒரு கலைத்துறையில, ஒரு சினிமா துறையில வேலைக்கு நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, அந்த சான்ஸ் உங்களுக்கு இப்போ தருணத்துல கிடைக்க போகுதுங்க. புதிய பதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இங்க அதிகமாகவே இருக்குது.
குருவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு பலனை அதிகமாக கொடுப்பார். அப்படி குருவானுக்கு 5, 7, 9 பார்வை பலன் உண்டு. அப்படி ஐந்தாம் பார்வையா கன்னியை பார்க்கிறார். ஸோ மகரத்திற்கு அந்த கன்னி ராசி என்பது 9ஆம் வீடு. 9 ஏற்கனவே கேது பகவான் இருக்கிறாரு. ஸோ கேதுக்கும் குருவுக்கும் தொடர்பு ஏற்படுகிறது. இது கேலயோக அமைப்பை ஏற்படுத்துகிறது. அதனுடைய அடிப்படையில மகர ராசியான உங்களுக்கு தாய் தந்தையர் மூலமாக வரவு நிச்சயம். எந்த ஒரு தருணத்தில் உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள், உங்களுக்கு மேல பதவியில் இருக்கக்கூடியவங்க, அவங்க மூலமா உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்தது கண்டிப்பா நடக்கும். நீங்க தாய் தந்தையர் ஆகிறது அல்லது பாட்டி தாத்தா ஆகிறது போன்ற நல்ல காரியங்கள் நடக்கும். ஆக மொத்தத்துல வம்சம் தலைக்கும், வாரிசு கிடைக்கும், அதுல உறுதி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. 9ல கேது இருந்து குருவோடைய பார்வை வேற கிடைக்கிறதுனால வெளிநாடு சம்பந்தமான தொடர்பு மற்றும் ஐடி சம்பந்தமான ப்ரொஃபஷனல், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, தொழில் பார்த்துருக்கீங்க, அதுல நன்மை நடக்கும். மருத்துவத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் மதிப்பும் கௌரவமும் கிடைக்கும். சரிங்களா? இதற்கு அடுத்து குருவானுடைய நேரடி 7ஆம் பார்வை அப்படின்றது விருச்சகத்துல பதியுது. உங்களுடைய மகரத்திற்கு விருச்சகம் என்பது 11ஆம் வீடுங்க. லாபம் ஏராளம் நிச்சயமான முறையில் அது இந்த குரு பகவான் மூலமாக நடக்கும். மிக நீண்ட வருடங்களாக ஒரு விஷயத்துக்கு நீங்க போராடி கொண்டிருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட லட்சியம் நிறைவேறும் இந்த குருவானுடைய பேச்சின் மூலமாக. அதனால்தான் சிகரத்தை தொடும் மகரம்னு நான் சொன்னேன். அப்படி பல வருஷமா போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு, ஒரு முயற்சிக்கு இப்ப பலன் கிடைக்கும் குருபகவானுடைய பார்வையின் மூலமாக. அதுவும் 11ஆம் பார்வை, அதை 11ஆம் வீட்டை பார்க்கிறாரு இந்த குரு பகவான். ஸோ லாபம் நிச்சயம் ஏராளம். ஸோ இந்த வாரத்தில் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இதை எல்லாத்தையும் தாண்டி குரு பகவானுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய மகரத்துல பதியுது. உங்களை பார்க்கிறாரு குரு பகவான். உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் ரெண்டும் ஏற்படும். உடல் தெம்பு மனத்தெம்பு கண்டிப்பா உண்டு. மன தைரியம் நிச்சயமா இருக்குது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ உடல் தெம்பாயிரும், நீங்க கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய முயற்சிக்கு எல்லாமே வெற்றி இனிமேல் கிடைக்க ஆரம்பிச்சிடும். உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி பாவம் நீங்கும். ஒரு கடன் பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, அதனால அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ உடல் குறைபாடு இருக்கு, அதனால நீங்க அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு வேலை பார்க்குற இடத்துல, ஒரு தொழில் பண்ற இடத்துல உங்களுக்கு ஏற்ற ஒரு பெயர் கிடைக்கல, உங்க அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு குரு பார்வை கிடைப்பதன் மூலமாக இவை அனைத்தும் கிடைத்து நிம்மதி கிடைக்கும். அந்த நிம்மதி உங்க வீட்டில் நிலையா நிற்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தருணம் இந்த குரு பகவானால் நிகழப்போது. வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் கண்டிப்பா ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசனம் செய்ய வேண்டும். அதே போல திருப்பதி சென்று ரங்கநாதர் தரிசனம் பண்றது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. பெருமாளை வணங்குங்க. பெருமாளை வணங்குகின்ற பொழுது ரங்கநாதருடைய தரிசனம் கண்டிப்பா செய்யணும். அது தவறாம பண்ணுங்க மகராசிலிருந்து நீங்க. அப்படி பண்ணுகின்ற பொழுது மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் நடந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ஸோ நல்ல ஆம், இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதுவரை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடவே தெர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் ஆப்ஷன் மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அறுதல் நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.